இந்த ஆணாதிக்க சமுதாயம் செய்த சதியினால் எங்களுடைய பெண்கள், எங்களுடைய தாய்மார், எங்களுடைய மனைவியர், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பேரப்பிள்ளைகள் எதிர்கால சமுதாயத்தில், இந்த சமுதாயத்தில், அதுவும் தமிழ் சமுதாயத்தில், தமிழின் பேரால் பண்பாடை பற்றி பேசுகின்ற நாங்கள் எங்களுடைய பெண்களுக்கு உரிமை வழங்கி இருக்கிறோமா? அவர்களுடைய விடுதலையை உத்தரவாதம் செய்திருக்கிறோமா? நாட்டிலும் பெண்கள் தான் பிள்ளைகளை பெறக்கூடிய வல்லமையுடையவர்கள். எங்களுடைய வம்ச விருத்தியை, மனித இனத்தின் வம்ச விருத்தியை உருவாக்கக்கூடிய தகுதி பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே இந்த ஆணாதிக்க சமுதாயம் செய்த சதியினால் எங்களுடைய பெண்கள், எங்களுடைய தாய்மார், எங்களுடைய மனைவியர், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பேரப்பிள்ளைகள் எதிர்கால சமுதாயத்தில், இந்த சமுதாயத்தில், அதுவும் தமிழ் சமுதாயத்தில், தமிழின் பேரால் பண்பாடை பற்றி பேசுகின்ற நாங்கள் எங்களுடைய பெண்களுக்கு உரிமை வழங்கி இருக்கிறோமா? அவர்களுடைய விடுதலையை உத்தரவாதம் செய்திருக்கிறோமா? பெண் விடுதலை தீர் மட்டும் மண் விடுதலை தீராது என்று பாரதி தாசன் முழங்கி இருக்கிறார். எங்களுக்கு இன்னும் தோஷம் பிறக்கவில்லையா? எங்களுக்கு மானம் பிறக்கவில்லையா? இன்று மா இன்று எங்களுடைய வித்யாவினுடைய பத்தாவது வருடத்தை நாங்கள் நினைவு கூறுகின்ற இந்த துயர நேரத்திலும் இன்னும் ஒவ்வொரு நாளும் இரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சட்டங்கள் மாற வேண்டும், அதிகாரம் மாற வேண்டும், எங்களுடைய பாதுகாப்பு படைகளுடைய உணர்வு மாற வேண்டும், எங்களுடைய நீதித்துறை மாற்றம் வேண்டும். நீதித்துறை இன்றைக்கும் வித்யாவினுடைய சட்டம், வித்யாவினுடைய வழக்கு உயர் நீதிமன்றத்திலே நடக்குகிறது. பத்து வருடங்களாகவும் அதற்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய சட்டம் எதற்கு, எங்களுடைய நீதி எதற்கு என்பதைத்தான் இந்த மனித சமூகம், இலங்கை சமுதாயம் கேட்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நாம் பிரகடனப்படுத்துகிறோம்.
நாங்கள் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இல்ல, யாழ்ப்பாணத்துல டவுன்ல செய்யற ஒரு இதுவும் வேற இல்ல.
போலீசார் தடுக்கல, போங்கம்மா, நாங்க போய் போராட்டம்.
ஓ இல்ல, தாங்கள் இங்க கைது செய்திருக்கமா வித்தியாண்ட இதுக்கு எல்லாரையும்
எந்த ஏரியாக்களை வந்து செய்றீங்க? நீங்க சும்மா வந்து போலீஸுக்கு சொல்ல சொல்லக்கூடாதா? வந்து இந்த இடத்துல நாங்கள் போராட்டம் செய்ய போறோம்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது நடந்தா யார் பாதுகாப்பு இருக்கிறது வந்து நான் சொல்றேன், பதில் சொல்லுங்க ஐயா. வந்து நீங்கள் இதெல்லாம் நிற்கிறீங்களே வந்து.
இல்லை, இப்ப நாங்க காலமே ஜப்னா
ஆ அது நிறைய பேரை பார்க்கறது பழகுறது டெய்லி பழகுறாக்கள் ஞாபகம் இருக்கு, மறந்துட்டேன் சொல்லுங்க.
அவன் ஒன்றும் சொல்லல. கொடுக்காதாக்கள் கொடுக்கட்டாம், கொடுக்காதாக்களோ உதயணி தேவராஜா தொடர்.
மௌனத்தை கலைப்போம்,
பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
மௌனத்தை கலைப்போம். நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பாலியல் வன்கொடுமைக்கு நீதி வேண்டும்.
யாராவது?
சொன்னாங்க சொன்னாங்க.
கோஷம் போடுறீங்க. பாலியல் வன்கொடுமைக்கு நீதி வேண்டும்.
ஊடகங்கள் வேண்டும்,
ஊடகங்கள் வேண்டும், ஊடகங்கள் வேண்டும்.
ஊடகங்கள் வேண்டும். சத்தம் கேட்கல.
இது அமர்த்துங்க, இதை அமர்த்தி கொண்டு
உங்கள் வேண்டும்,
அமர்த்தி கொண்டு
நீதி வேண்டும்,
என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னா இதுதானே ரெண்டு பக்கத்துக்கு கேட்கலையா வந்து நிக்கிறீங்க வந்து.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். பெண்களை இழிவுபடுத்தாத, பெண்களை இழிவுபடுத்தாத, பெண்களை இழிவுபடுத்தாத
ஒரு ஐசியை தாங்க,
அக்கா ஐசி.
ஊடகங்களே
ஐசியை தாங்க. நாட்டுல இருங்க, நாட்டுல ஒரு சட்டம் ஒன்று நடக்குது, நாட்டுல ஒரு சட்டம் ஒன்று இருக்குது.
செய்வோம். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
நாங்கள் இருந்தவங்க கேட்குறாங்க, வேறிடம் வந்து இதில் ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க, போராட்டம் செய்கிறாங்க, உதவி செய்யுங்கன்னு கேட்டால் நான் எச்சுவா இருந்தவனு நான் சொல்ல வந்து உங்களுக்கு என்ன நடக்கிற விஷயத்தை உங்களத்தை யோசிச்சு நீங்கள் போலீஸை வந்து சொல்லி யோசிக்கையிலே வந்து வளமையை பற்றி நான் தேவையில்லை வந்து ஓ ஏஎஸ்பி நான் சொல்லையிலே வந்து
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம். பாலியல் அனைத்து தளங்களிலும்
எல்லாரும் எல்லாரும் பொறுப்பு. படத்தை எடுங்க, படத்தை எடுங்க, நீங்கள் கொடுத்து கொடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. படத்தை எடுத்துட்டு நீங்க கொடுங்க. எல்லாரும் பொறுப்பு, தனி ஒரு ஆள் மட்டும் இல்ல. பாதிக்கப்பட்ட பெண்கள் அதுல உங்களோட தங்கச்சியும் அடங்கும், அக்காவும் அடங்கும். அதை நீங்க யோசிங்க. எல்லாருக்கும் தான் நாங்க பொறுப்பா எடுக்கிறோம்.
என்ன பண்ணி கதைக்க தேவையில்லை, உங்களுக்கு பிரச்சனை கதைங்க வந்து
இல்ல இல்ல நான் சொல்றேன், நான் அதை சொல்லல. ஒவ்வொரு இல்ல இல்ல நாங்க பயப்பட இல்ல, நான் இல்ல, எல்லாருக்கும் தான் பாதுகாப்பு கொடுக்கணும்.
உங்களுக்கு பயந்து நாங்க இருக்கல, அதை நீங்க யோசிக்கணும் இல்லையா?
திறந்திருப்போம்.
திறப்போம், திறப்போம்.
பெண்களின் அவ எப்படி இரண்டே இல்லாது அது என்ன, அது புதுசா இருக்குது.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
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 அனைத்து தளங்களையும் உறுதி செய்வோம். அனைத்து தளங்களையும் உறுதி செய்வோம்.
பயந்து நாங்க இருக்கல, அதை நீங்க யோசிக்கணும் இல்லையா?
தண்டனை வழங்கு.
விளங்க மரியாதை கதைக்க மரியாதை கதைக்க நடைமுறை சட்டம் ஒன்று இருக்கு, விளங்குதா?
அக்கா தங்கச்சிக்காக தான் போராடுறோம்.
நடைமுறை சட்டம் இருக்கு.
தண்டனை இல்லையா?
என்ன என்ன நீங்க கதைக்க வேண்டியது தேவையில்லை, நீங்க பொதுவாக போர் போராடுங்க வந்து.
தண்டனை இல்லையா? தண்டனை இல்லையா?
இல்ல, நாங்கள் டவுன்ல செய்துட்டு வரோம். எல்லா இடம் ஒரே மாதிரி தானே.
தண்டனை இல்லையா?
அப்புறம் அப்ப அங்க யாழ்ப்பாணத்துல வந்து கேட்க இல்ல. ஆ, நடைமுறை எல்லா இடம் ஒன்று தானே. இல்லை, police வந்து போராட்டத்தை police எடுக்கல. என்ன போராட்டத்தை police எடுத்து என்ன போராட்டம்? ஓ, பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக மௌனத்தை கலைப்போம். பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக
மௌனத்தை கலைப்போம். மௌனத்தை கலைப்போம். மௌனத்தை கலைப்போம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
பாலியல் வன்கொடுமைக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
பாலியல் வன்கொடுமைகளுக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பாலியல் வன்கொடுமைகளுக்கு நீதி வேண்டும்.
பெண்களை இழிவுபடுத்தாத ஊடகங்கள் வேண்டும். பெண்களை இழிவுபடுத்தாத பெண்களை இழிவுபடுத்தாத ஊடகங்களே, பாலியல் வன்கொடுமைகளை பாதுகாக்காதே.
பெண்கள் ஊடகங்கள் வேண்டும். ஊடகங்கள் வேண்டும்.
ஊடகங்களே,
பாலியல் வன்கொடுமைகளை பாதுகாக்காதே.
ஊடகங்களே,
பாலியல் வன்கொடுமைகளை பாதுகாக்காதே.
ஊடகங்களே,
பாலியல் வன்கொடுமைகளை பாதுகாக்காதே.
பாலியல் சுரண்டலின் கதவுகளை மூடுவோம். பாலியல் சுரண்டலின் கதவுகளை, பாலியல் சுரண்டலின் கதவுகளை, உரிமைகளின் எல்லைகளை திறப்போம்.
மூடுவோம், மூடுவோம். திறப்போம், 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 திறப்போம்.
உரிமையின் எல்லைகளை, உரிமையின் எல்லைகளை, உரிமையின் எல்லைகளை. பொது போக்குவரத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம். பொது போக்குவரத்தில்,
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
பொது போக்குவரத்தில்,
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
பொது போக்குவரத்தில்
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக அனைத்து தளங்களையும் உறுதிப்படுத்துவோம். பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக,
அனைத்து தளங்களையும் உறுதிப்படுத்துவோம்.
பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக,
அனைத்து தளங்களையும் உறுதிப்படுத்துவோம்.
பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக
அனைத்து தளங்களையும் உறுதிப்படுத்துவோம்.
மதிப்பளிப்போம், மதிப்பளிப்போம். பெண்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்போம். மதிப்பளிப்போம், மதிப்பளிப்போம்,
பெண்களின் உணர்வுகளுக்கும் உரிமைகளுக்கும் மதிப்பளிப்போம்.
மதிப்பளிப்போம், மதிப்பளிப்போம்.
பெண்களின் உணர்வுகளுக்கும் உரிமைகளுக்கும் மதிப்பு.
ஒன்று திரள்வோம், ஒன்று திரள்வோம். பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக ஒன்று திரள்வோம், ஒன்று திரள்வோம்,
பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக,
ஒன்று திரள்வோம், ஒன்று திரள்வோம்.
பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக,
சட்டவாக்கத்துறையே கவனம் செலுத்து. பாலியல் வன்கொடுமைகளுக்கு நீதிக்கு சட்டவாக்கத்துறையே கவனம் செலுத்து.
பாலியல் பாலியல் வன்கொடுமைக்கு நீதிக்கு,
சட்டவாக்கத்துறையே கவனம் செலுத்து.
பாலியல் வன்கொடுமைக்கு
நீதித்துறையே தாமதிக்காதே தண்டனை வழங்குவதற்கு. நீதித்துறையே தாமதிக்காதே, நீதித்துறையே தாமதிக்காதே, நீதித்துறையே தாமதிக்காதே.
தண்டனை வழங்குவதற்கு, தண்டனை வழங்குவதற்கு, தண்டனை வழங்குவதற்கு.
குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் தண்டனை இல்லையா? குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால், குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால், குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் சமூக அந்தஸ்து பதவி அதிகாரம்,
தண்டனை இல்லையா? தண்டனை இல்லையா? தண்டனை இல்லையா? பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு இடமளி
சமூக அந்தஸ்து பதவி அதிகாரம்,
பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு இடமளிக்காத,
சமூக அந்தஸ்து பதவி அதிகாரம்.
பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு காதா?
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சகோதரி வித்யா அவர்களுடைய பத்தாவது ஆண்டு இந்த நினைவு நாளிலே தொடர்ந்தும் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்தும் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் முகமாக நாங்கள் இங்கே.
பெண்களின் உரிமைகளுக்கும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக சட்டவாக்கத்துறை கவனத்தில்
பாதிக்கப்பட்ட மக்கள் அதுல எல்லாரும் பொறுப்பெடுக்கிறோம்.
வன்கொடுமை,
என்ன செய்ய போறீங்க? எல்லாட்ட படம் எடுங்க, எல்லாட்ட பேரும் ஆ எல்லாரும் பொறுப்பு.
பாலியல் வன்கொடுமைக்கு,
படத்தை எடுங்க, படத்தை எடுங்க, நீங்கள் எடுத்து கொடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. படத்தை எடுத்துட்டு நீங்க கொடுங்க.
பாலியல் வன்கொடுமைக்கான நீதிக்கு
எல்லாரும் பொறுப்பு. பாதிக்கப்பட்ட பெண்கள் அதுல உங்களோட தங்கச்சியும் அடங்கும், அக்காவும் அடங்கும்.
தண்டனையை வழங்கு.
அதை நீங்க யோசிங்க.
இன்றைய இந்த ஆர்ப்பாட்டமானது சகோதரி வித்தியா பத்து வருடங்களுக்கு முன்னர் பாலியல் வன்கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டமையை நினைவு கூறுமுகமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் பல பாகங்களிலும் பல தளங்களிலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இவ்வாறான வன்முறைகளுக்கு நாம் கண்டனம் தெரிவிக்கும் அதே நேரம் இவ்வாறான வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் நீதி கோரியும் நாங்கள் இந்த போராட்டத்தினை முன்வைக்கின்றோம். இன்னும் பல்வேறுபட்ட வன்முறைகள் மௌனிக்கப்பட்டு வெளிவராமல் இருக்கின்றது. அத்துடன் இந்த வன்முறைகளுடன் சம்பந்தப்பட்டவர்கள் அதிகாரத்தில் உள்ளமையினால் அதுகள் இந்த நீதி நடைமுறைகள் துரிதப்படுத்தாத நிலைமைகளும் காணப்படுகின்றது. அவ்வாறில்லாமல் துரிதமான நீதியை வழங்கும் வழங்குமாறு கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் முன்னெடுக்கிறோம். நன்றி.
போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த தருணத்திலே உண்மையாக கூற வேண்டிய விடயம் என்னவென்றால், எங்கு திரும்பினாலும் அண்மை காலமாக பெண்களின் மரண ஓலம்தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். உண்மையில இந்த பெண்கள் மரணத்துக்கு போகிற அளவுக்கு எங்களோட சமுதாயத்தில் நீதி உண்மையில மறைஞ்சு போயிட்டுன்னு சொல்லணும். அதை விட பெண்களுக்கான இறப்புகளுக்கு எந்த ஒரு இடத்திலும் நீதி கிடைக்குதில்லை. எந்த பக்கத்துல திரும்பினாலும் பெண்கள் இறந்து விட்டார்கள், தற்கொலை செய்து விட்டார்கள், மருந்து குடித்து விட்டார்கள், தீக்குளித்து விட்டார்கள் என்று ஒரே ஓலமாக தமிழ், அதுவும் தமிழ் பகுதிகளில் பெண்களும் சரி, எங்கு சென்றாலும் உண்மையா கொழும்புல நடைபெற்றிருக்கிற இந்த பெண்ணுன்ற இறப்பு கூட ஒரு தமிழ் பெண்ணாக இருக்குதுன்றதுல மிக ஒரு ஒரு கேள்வியாக இருக்கிறது. இங்கே எங்கே நீதி கிடைக்கிறது? இந்த பெண்ணின் சாவுக்கு யார் இந்த இறப்பை தந்தார்களோ அந்த இடத்திலே அவருக்கு தண்டனை வழங்கப்பட வேணும். உண்மையா அந்த பெண்ணுண்ட கொழும்பு பெண்ணுண்ட இறப்பானது வந்து பல வகைகளிலே வேற வேற வகைகளிலே திரிவுபடுத்தப்பட்டு கதைகள் வருவதாக கேள்விப்படுகிறோம். என்ன இருந்தாலும் அந்த பெண்ணின் இறப்புக்கான நீதி கிடைக்கணும் என்றதுல நாங்கள் உண்மையா இந்த பெண்களின் இறப்பு வந்து ஒரு மனித நேயத்தை தொலைக்கிறதாகவும் பெண்களுக்கான வன்முறைகள் அதிகரித்து கொண்டு போவதாகவும் இருக்கின்றது. இன்று பெண்களுக்கான ஆளுமைகளை வளர்க்கிறோம், பெண்களுக்கான தைரியத்தை கொடுக்கின்றோம் என்று பல வழிகளிலே கருத்தரங்களும் செயலமர்வுகளும் நடந்தாலும் இதற்கு மேலதிகமாக பெண்களுக்கான அராஜகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அராஜகத்துக்கு எதிராக அனைத்து பெண்களும் ஒன்று திரண்டு இந்த இலங்கையிலே பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கான நீதியை நாங்கள் கோர வேண்டும். இந்த நீதிகள் இந்த அரசினால் வழங்கப்பட வேண்டும். எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த அதிகரிப்புக்கு அரசு முதற் காரணமாக இருக்கிறது. இந்த அரசு திருந்த வேண்டும். பெண்களுக்கான அந்த உரிமைகள், பெண்கள் எதற்கெடுத்தாலும் சாவை தழுவி கொள்ளுகிற அளவுக்கு வன்கொடுமை அதிகரித்து கொண்டிருக்கு. தயவு செய்து இந்த அரசு வந்து இதுல தலையிட்டு இந்த பெண்ணின் இறப்புக்கு, இந்த பெண் இல்ல, இவ்வளவு காலம் இறந்த பெண்களுக்கான எந்த ஒரு நீதியுமே கிடைக்கல. அனை ஆக ஆன ஆனபடியினால் அனைத்து பெண்களுக்கான இறப்புக்கான நீதி தருவதோடு இனிமேல் காலத்தில் பெண்களுக்கு எந்த இப்படி அணி அநியாயமான வகையிலே இறப்புகள் நிகழக்கூடாது. பெண்களுக்கான பாதுகாப்பும் பெண்களுக்கான சுதந்திரமும் பெண்களுக்கான இறமையோட உரிமையோட நாங்கள் சம பங்கை விட அதிகமாக வாழ்றதுக்கான தகுதியை இந்த இலங்கை அரசு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சகோதரி வித்யா அவர்களுடைய பதினைந்தாவது ஆண்டு இந்த நினைவு நாளிலே நாங்கள் பத்தாவது ஆண்டு நினைவு நாளில் நாங்கள் ஒன்று கூடி இருக்கின்றோம்.
இந்தாங்க.
அதேவேளை இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், படுகொலைகளை கண்டித்தும் காலை யாழ் நகரிலே எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த வேலணை சந்தியிலே இங்கு இருக்கக்கூடிய மக்கள், இங்கே இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், செயற்பாட்டாளர்கள், மாணவர்களோடு இணைந்து தொடர்கின்ற இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், படுகொலைகள், பாலியல் சுரண்டல்களுக்கு எதிராக நாங்கள் எல்லோரும் அணிதிரண்டு எங்களுடைய எதிர்ப்பையும் கண்டனத்தையும் இந்த இடத்திலே வெளிப்படுத்த இருக்கின்றோம். எனவே அன்பான எங்களுடைய இந்த பிரதேசத்தின் வாழ் மக்களே, வியாபாரிகளே, தோழமைகளே, அனைவரும் நீங்களும் இணைந்து கொண்டு இந்த பெண்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற இந்த பாலியல் வன்கொடுமைகளை எதிர்த்து நாங்கள் தொடர்ந்தும் போராடி முன் செல்வதற்காக நீங்களும் இணைந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.